பாத்திமாங்கிற பேரை வச்சுக்கிட்டு ஓரின சேர்க்கையில ஒரு பொம்பளை பிள்ளையவே அந்த பாத்திமா கட்டுவாளா கேரளால? அதையும் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. கேரளால பாத்திமாங்கிற ஒரு பெண்மணி இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து ஃபுல்லா அந்த அலங்கார போட்டோஸ் எல்லாம் அவ்வளவு பிரபலமாக. பேர் என்ன? பாத்திமா. பாத்திமா யார்? இப்படிப்பட்டவங்க, அவங்க வரலாறு என்ன தெரியல. ஆயிஷாங்கிற பேரை வச்சுக்கொண்டு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கிறேன், நான் ஃபர்தா விற்கிறேன், நான் மக்கனா விற்கிறேன், பார்ட்டி வியர் புர்கா விற்கிறேன், நான் பொட்டிக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை ஆயிஷா அவர்களுடைய பெயரை வச்சுக்கொண்டு ஊரெல்லாம் எதை செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் சொன்னதோ அதையெல்லாம் செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா அடுத்த ஜெனரேஷன் பிள்ளைகளுக்கு இந்த இன்ஸ்டாகிராம் ஐடி வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். யாரு என்ன செய்யறா, எவ்வளவு வீடியோஸ் போடுறா, யாரு புர்கா விற்கிறா, யாரு மக்கனா விற்கிறா, பார்ட்டி வியர் ஃபர்தா யார் விற்கிறா, கஸ்டமைஸ் பண்ணி யார் விற்கிறா, இந்த வாட்ச் இந்த பிராண்ட் எங்க கிடைக்கும், இந்த தோடு எங்க கிடைக்கும், இந்த நெக்லஸ் எங்க கிடைக்கும், இப்ப எது ட்ரெண்டிங், ட்ரெண்டிங்ன்ற விஷயத்தை எந்த இஸ்லாமிய பிள்ளைகள் எல்லாம் பரப்புறாங்க, யாரெல்லாம் இந்த ட்ரெண்டிங்ன்ற பேர்ல வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது போன் வச்சிருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இந்த கல்ச்சர் இன்னும் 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 அதிகமாகி கொண்டே போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்துருச்சு அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு. ஆனா இந்த அலங்காரத்தை வெளியில காட்ட சொல்லி மேக்கப் ஆர்டிஸ்டுகள் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடியவங்க அலங்காரத்தை வெளியில் காட்டுங்கள், அலங்காரத்தை வெளியில் காட்டுங்கள்னே சொல்லி அந்த பிள்ளைகளோட முகத்தை மட்டும் மறைச்சிட்டு அவங்கள மேக்கப் பண்ண போட்டோவை அவங்க பேஜ்ல போடுறாங்க. அந்த பிள்ளைகளோட முகத்துல ஒரு பூவோ இலையோ வச்சுட்டு மேக்கப் பண்ண அந்த போட்டோவை எல்லாம் அவங்களோட பேஜ்ல, இன்ஸ்டா பேஜ்ல, யூடியூப் பேஜ்ல, ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயும் போட்டு என்கிட்ட மேக்கப் பண்ண வாங்க அப்படிங்கிறதுக்கு மாடலா யாரை பயன்படுத்துறாங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளைகளுடைய போட்டோவை பயன்படுத்துறாங்க. மூக்கு மறைக்கு மறைச்சிட்டு மூக்குல இருந்து அப்படியே வீடியோ எடுத்து போடுறது. நாங்க முகத்தை காட்டல, எல்லாம் மறைச்சிட்டோம்ல, நாங்க இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிட்டோம்ல. ஆலிமாவுக்கு படித்த பிள்ளைகள் இந்த வேலையை அதிகமா செய்யறாங்க தெரியுமா? பிள்ளைகள் மதரசாக்கு போறாங்க, மதரசால படிக்கிறாங்க, ஓதுறாங்க. ஒரு பிள்ளை நைட்டு தூங்கும் போது மேக்கப் போட்டு தான் தூங்குவாளாம். நாலு வருஷம் மதரசால படிச்ச பிள்ளை பட்டம்லாம் வாங்கிட்டா. தூங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் மேக்கப் இங்கேயும் இங்கேயும் இப்படி ரோஸ் கலர்ல தடவுனா அதுக்கு பேர் பிளஷா, பிளஷா பிள்ளைகள் சொல்லி தந்தாங்க. இப்போ இந்த பெயர்கள்லாம் நமக்கு தெரியல. பிளஷ் அப்படிங்கிற பேர் தெரியல. ரோஸ் ரோஸ் கலர் லிப்ஸ்டிக் மாதிரி ஏதோ ஒரு கிரீம் இருக்கு, அதையே எடுத்து கண்ணுக்கு மேல தடவுறாங்கன்னு தெரியல. அந்த கண்ணுக்கு மேல தடவி ஜிகுனாவையும் ஜிமிக்கியையும் எதை எதையோ போட்டு இந்த இடத்துல அப்புறாங்க ஏன்னு தெரியல. இதெல்லாம் செஞ்சுட்டு தான் அவ தூங்குவாளாம். தூங்கும் போது மேக்கப் போட்டு தான் தூங்குவாளா? ஆமா, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நல்லா முகத்தை ஒரு தடவை டார்ச் லைட்ல பார்த்துட்டு அப்புறம் தான் தூங்குவா. ஃபுல் மேக்கப்ல தான் தூங்குவா. இப்ப நான் சொன்னேன், பைத்தியம் அப்படிதானே, வேற என்ன, நீ ஏன் தூங்க போற இருட்டுக்குள்ள, நீ எனக்கு மேக்கப் போட்டு தூங்க போற தினமும், நீ என்ன படிச்ச? இப்ப அவங்க அம்மா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க இதை பாத்துக்கிட்டு, இது எப்படி அனுமதிச்சாங்க? இந்த பிள்ளை எவ்வளவு பெரிய மன நோயில இருக்கா தெரியுமா?
அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு சொன்னது போக நம்ம பிள்ளைகளுக்கு தெரியல, அலங்காரத்தின் மீது ஆசை, ஃபேஷன் டெக்னாலஜி மேல ஆசை, மேக்கப் பண்றது ஆசை, கோன் மெஹந்தி போட்டு விடுறதுல நம்ம பிள்ளைகளுக்கு பெரிய ஆசை. முஸ்லீம் பிள்ளைகள் தான் நடிகர் நடிகைகள் வீட்டு வரைக்கும் போய் இந்த கோன் மெஹந்தி எல்லாம் போட்டு விடுறது. ஒரு கைக்கு மேல மட்டும் போடுறதுக்கு, ஃப்ரண்ட் கைக்கு மட்டும் போடுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், பின்னாடி கைக்கு போடுறதுக்கு நாலாயிரம் ரூபாய், அப்புறம் கை காலு எல்லாம் போட்டு சொறி பிடிச்ச கை காலை மாத்தி விடுறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் செலவு. நமக்கு முன்னாடி இருந்தவங்க அல்லது நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் மருதாணி இலைய பறிச்சு அரைச்சோம், அதுல பாக்கு சுண்ணாம்புலாம் வைப்போம், அப்பதான் நல்லா செவக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, நல்லா செவக்கணும் அப்படின்ட்டு. அப்பெல்லாம் எங்களுக்கு தெரியாது மருதாணி என்பது மிகப்பெரிய மருத்துவம், மெடிசின். அந்த மருதாணி இலையை அரைச்சு இந்த நகங்களுக்கு தொப்பி போடும்போது நம்ம வலது கையில பாத்திரம் கழுவுறோம், தயிர், பால், பாக்டீரியா இருக்கு அதுல. இடது கையில எல்லா கழிவுகளையும் கழுவுறோம், கிருமிகள் இருக்கு. நம்ம வயிற்றுலேயே நாடா புழுன்ற ஒரு புழு இருக்கு. கண்ணுக்கு தெரியாத தொற்றினை அதை ஏற்படுத்தும், மரணம் வரைக்கும் கொண்டு போகும் சிலருக்கு. அப்பெண்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனைக்கு அதுதான் காரணம். ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா பூச்சி மாத்திரை சாப்பிடுங்க வீட்டுல இருக்க எல்லாரும் அப்படிங்கிறது மருத்துவர்கள் இன்னைக்கு பேசுறாங்க. அப்போ இந்த மருதாணியை விரல்கள்ல தொப்பியா போடும்போது நல்ல உருண்டையா ஒரு உருண்டையை உருட்டி நல்ல தொப்பியா போடும்போது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த ஈரத்துல உறிஞ்சி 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 கண்ணுக்கு தெரியாத, நீங்க என்னதான் ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சோப் வாஷ் பண்ணாலும் போகாத அந்த கிருமிகள், நோய் தொற்றினை ஏற்படுத்துற பாக்டீரியா வைரஸ்லாம் கண்ணுக்கு தெரியாது. அந்த கிருமிகளை இந்த மருதாணி வெல்கிறது. மருதாணி மருத்துவம். இந்த உடம்புல இருக்க பெரிய பிரச்சனையே சூட்டு பிரச்சனை, உடம்போட சூட்டு பிரச்சனை. அந்த உடம்பு சூடா இருக்கிற அப்படிங்கிற அந்த பிரச்சனையை அந்த மருதாணி நல்ல உள்ளங்கையில வட்டமா அழுத்தி வைக்கும் போது அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அது உறிஞ்சி உடம்புல இருக்க பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யுது மருதாணி மருத்துவம். ஆனா அந்த கோன்ல என்ன செய்யறாங்க, நல்ல மருதாணியை அரைச்சு போட்டாலும் சரி, கெமிக்கல் கோன்னு போட்டாலும் சரி, அப்படியே வளைச்சு வளைச்சு பூ மாதிரி சுத்தி ஒரு லேயர் போட்டு அப்படியே வச்சிருக்காளுங்க ரெண்டு மணி நேரம். அம்மா தாயேன்னு பிச்சை எடுக்கலாம், அவ்வளவுதான். அப்பதானே காயும். இங்க இருந்து முழங்கையில இருந்து போட்டுறாளுங்க. போட்டுட்டு இந்த நகங்களுக்கு தொப்பி போடுறதெல்லாம் அதுல நடக்குமானா சான்ஸே இல்லை. நல்லா கவனிச்சீங்கன்னா மருதாணி இலையை அரைச்சு வைக்கும் போது நல்லா திக்கா வைப்போம். ஆனா இந்த கோன் போடுறது வந்து அப்படியே லேசா கொடி கொடியா லே ரொம்ப லேசா இருக்கும், அரை மணி நேரத்துல காஞ்சிரும். ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதோட கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வாயில பட்டாலே விஷம். ஒரு பிள்ளை அப்படி செத்து போயிருக்கா, அதையும் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. கோன் மெஹந்தி எவ்வளவு பாய்சன் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அத்தாட்சி இருக்கு, எடுத்து பாருங்க இந்த நாட்டுல நடந்த விஷயங்களை. அப்போ இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு சொல்ற விஷயத்த எவ்வளவு பிரமாதமா இன்னைக்கு மெஹந்தி போடுறோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது வந்து மருதாணி வச்சு விடுறதுக்கு யாராவது வெளியில இருந்து ஆள் கூட்டு வந்தாங்களா? பெத்த தாய் வச்சு விடுவா, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சொந்தக்காரங்க. ஒரு கைக்கு நம்ம வைப்போம், இன்னொரு கைக்கு யாராவது வச்சு விடுவாங்க. அப்படித்தான் இருந்துச்சு. வீட்டோட பாசம் இருந்துச்சு மருதாணியில. இன்னைக்கு எவ்வளவுக்கோ காசு கொடுத்து எவ்வளவு பணக்காரி ஆகிறதுக்கு நம்ம நம்மளோட கையை வந்து சொறி பிடிச்ச கையா மாத்தக்கூடிய வேலை இந்த வேலை. யாராவது சொல்லுங்க, இந்த கோன் மெகந்தி போட்டு என் கை ரொம்ப அழகா இருக்குன்னு.
அந்த பச்சை கலர்ல கழுவுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ ஒரு டிசைன் அதுல தெரியுது. கையை கழுவுனதுக்கு பிறகு நானும் என்ன மாதிரியான இதுலையும் நான் பார்த்தேன், எல்லா ஆங்கிள்லையும் எந்த டிசைனும் தெரியறது இல்ல, அது ஒரு அழகாவும் விளங்குறது இல்ல. கொச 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 கொசன்னு ஒரு சொறி பிடிச்ச மாதிரியான விஷயமா தான் போட்டோல வீடியோல எல்லாம் விளங்குது. நேர்ல பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு. எதுக்கு மருதாணிங்கிற மருத்துவத்தை அலங்காரத்தின் பெயரால விஷமாக்குற இந்த கல்ச்சருக்கு இன்னைக்கு நம்ம சமூகம் அடிமையாகி கிடக்கு. இதுல மருதாணி ஒரு ஃபங்க்ஷன் டே, கல்யாணத்துக்கு முன்னாடி மருதாணி டே. எந்த ஹதீதுலயாவது யாராவது படிச்சீங்களா? உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? மருதாணி வைக்கிற டே, மருதாணி ஃபங்க்ஷன் யாராவது எங்கேயாவது இஸ்லாத்துல சொல்லி கொடுத்து மருதாணி கண்டிப்பா வைக்கணும், இல்லைன்னா புள்ள பிறக்காதுல்ல, கல்யாணத்துக்கு மருதாணி ஃபங்க்ஷன் ஒண்ணு வைக்கணும், வச்சு சோறு போடணும், எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? யாராவது மார்க்கறிஞர்கள் பயான் பண்ணி கேட்டிருக்கீங்களா? அப்புறம் எல்லா நிக்காகலையும் மருதாணி டே இருக்க இருக்கா இல்லையா? இருக்குன்னா அப்படி ஆட்டுங்க, இல்லைன்னா அப்படி ஆட்டுங்க. இருக்கா இல்லையா? இருக்கு. அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் ஹராம். இன்னைக்கு அதுக்கு அடிமையாகி சமூகம் கிடக்கு. இது ஒரு ஃபங்க்ஷனா வச்சு இதுக்கு ஒரு செலவு செஞ்சு இதுக்கு ஒரு சாப்பாடு போட்டு இல்லாதவங்க என்னங்க செய்வாங்க? இருக்கப்பட்டவங்க செய்றீங்க, இல்லாதவங்க என்ன செய்வாங்க? இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல இருக்கப்பட்டவங்க அதிகமா இல்லாதப்பட்டவங்க அதிகமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இல்லாதவங்க தான் அதிகம். இருக்கப்பட்டவங்க ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கால்வாசி பேர் இருக்காங்கன்னா முக்காவாசி பேர் இல்லாதப்பட்டவங்க தான். இருக்கப்பட்டவங்க பண்ற இந்த கூத்தை பொதுமையாக்கி இல்லாதப்பட்டவங்களும் கடன் வாங்கியாவது இதை செய்யணும், செஞ்சுதான் ஆகணும். இன்னும் சொல்றாங்களே வட்டிக்கு வாங்கி செய்யணும். விபச்சாரத்தை இஸ்லாம் எவ்வளவு வன்மையா கண்டிக்குது. விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், நெருங்க கூட செஞ்சிடாதீங்க, அந்த தாட் கூட வந்துடக்கூடாது அப்படின்னு. ஆனா அந்த விபச்சாரத்தை அஞ்சு பெரிய பாவத்துல இஸ்லாம் சேர்க்கல, ஆனா வட்டியை சேர்த்திருக்கு. எவ்வளவு பெரிய பாவம்! வட்டி உண்டவன், உண்ண கொடுத்தவன், சாட்சி, கை, அதுக்கப்புறம் கணக்கு எழுதுன நாலு பேர் பாவத்தில் சமம். அலங்காரத்தை வெளிக்காட்டுறது அப்படிங்கிறதுல வட்டிக்கு வாங்கக்கூடிய கூட்டமாக ஒரு கூட்டத்தை ஆக்கின பெருமை இருக்கப்பட்டவங்களுக்கு. அப்ப யாரோட நிக்காகல எல்லாம் இந்த மெஹந்தி டேன்னு ஒண்ணு நடந்துச்சு, இதுக்கு அல்லாஹ் கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சு வைப்போம். இனிமே நம்முடைய நிக்காகல இதை செய்யக்கூடாது அப்படின்னு வைராக்கியம் வைப்போம். யாரு சொன்னாலும் பிள்ளையே சொன்னாலும் நம்ம இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத மதரசால படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருக்கும் வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்ணுங்க, வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்ணுங்க. இதுக்குன்னு ஒரு நாள் வைக்கக்கூடாது, இதுக்குன்னு ஒரு செலவு இருக்கக்கூடாது, இது இஸ்லாத்துல கிடையாது. ஏழைகளை பாதுகாக்க வேண்டிய கரிசனம் நம்ம உள்ளத்துல இருந்தா தானங்க நம்ம முஸ்லீம்னு வீடு வீடா போய் பிரச்சாரம் செய்யுங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிற பேர்ல பிள்ளையவே அடையாளம் தெரியாம மாத்திடுறாங்க. ஏழு எட்டு கிரீமுகளை பூசி தடவி என்னென்னத்தையோ போட்டு அப்பி எடுத்து இந்த கண்ணை சுத்தி ஒரு இருபது முப்பது ஐட்டத்தை போட்டு டூப்ளிகேட் இமையை வளைச்சு டூப்ளிகேட் இமைகள் வைக்கப்படுது. இந்த இமை இறைவன் படைச்ச இந்த இமை பத்தலையாம், அதனால அப்படி வளைஞ்சு இருக்க மாதிரி பொம்மைக்கு இருக்கிற மாதிரி இருக்கணுமா, டூப்ளிகேட் இமைகள் ஒட்டப்படுது. அஸ்தக்ஃபிருல்லாஹ். இறைவனோட படைப்பை மாத்த துணிகிற வேலையை இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள் செய்யறாங்க. அது விளங்குறது இல்லை நம்ம பிள்ளைகளுக்கு. லிப்ஸ்டிக்கை போட்டு அப்பி அதுக்கு மேல ஒரு கிளாஸ் போட்டு என்னென்னமோ நடக்குது. நடந்து ஒரு நெத்தி சுட்டி வச்சு கொசு வலையில ஒரு துணி இருக்கும், அந்த நெட்டு துணியை தலைக்கு முக்காடா போட்டுட்டா அல்ஹம்துலில்லாஹ் பொண்ணு ரெடி.
என்ன இப்படி ஒரு அலங்காரம்? அம்மா பிள்ளைய காணமே சாப்பாடு ஊட்டலான்னு தேடினா அம்மாவுக்கே அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு பெத்த தாய்க்கு மகளை அடையாளம் தெரிய மாட்டேங்குது, வேற மாதிரி மாத்திடுறாங்க. அதுல லெஹங்கான்னு ஒரு ட்ரெஸ் தான் நான் போடுவேன்னு ஒரே அடம் கல்யாண பிள்ளை. ஏன்னா இந்த ஜிமிக்கியை வந்து வச்சு தச்சிருப்பாங்க ஃபுல்லா புஷ்ஷுன்னு ஒரு ட்ரெஸ். எவ்வளவு அந்த ட்ரெஸ்? நாலாயிரம், எட்டாயிரம், பதினஞ்சாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் வரைக்கும் இருக்கு. அது அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி. பெரிய பணக்காரங்க வீட்டுல எல்லாம் வைரக்கல் வச்சு வச்சு அதுல தைக்கிறாங்களாம். ஏன்னா இன்னும் வைரத்தை எப்ப சாப்பிடுவாங்கன்னு தெரியல, மொத்தமா போயிடலாம். அது மட்டும் தான் இன்னும் முடிவெடுக்கல. மத்தபடி எல்லாத்துலயும் ஜிகு ஜிகுன்னு இருக்கிற ஸ்டோனை வந்து ஒட்டணும், எல்லாத்துலயும் ஜிகு ஜிகு ஸ்டோன் இருக்கணும். அந்த லெஹங்கான்ற ட்ரெஸ் துவைக்க முடியுமாங்க? அந்த ட்ரெஸ்ஸை யாராவது துவைச்சிருக்கீங்களா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், யாராவது துவைச்சிருக்கீங்களா அந்த ட்ரெஸ்ஸை? எருவாட்டி மாதிரி இருக்கும். சபா, சரியான உதாரணம். இனி இந்த உதாரணத்தை எல்லா இடத்துலயும் நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா எருவாட்டி மாதிரி ரஃபா இருக்குமா. அவங்க அதை எவ்வளவு உற்று கவனிச்சிருக்காங்க பாருங்க. அவ்வளவுதான் நான் பார்த்ததுல, தூரத்துல இருந்து பாக்குறதோட சரி, எருவாட்டி மாதிரி ரஃபா இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை ஏன் வாங்குவானே? நம்ம கிளைமேட்டுக்கு ஒத்து வராது, நம்ம பிள்ளைகள் அதுக்கு பிறகு அந்த ட்ரெஸ்ஸை போடுவாளுகளான்னு தெரியாது. ஆனா நிக்காவ்னா இது இருக்கணும். யார் சொல்லி கொடுத்தா? அந்த ட்ரெஸ்ஸை நம்ம அடிக்கொருக்க போட்டாலும் பரவாயில்ல. இஸ்லாத்துக்கு முன்னாடி இந்த பட்டு சேலைகளை பற்றியே நாங்க நிறைய விமர்சனம் பண்ணுவோம். இதை வாங்குறீங்களே, இவ்வளவு காசு கொடுத்து தங்க ஜரிகை வெள்ளி ஜரிகைன்னு கட்டுறீங்களா, மாசத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்து கட்டுங்களேன் அப்படின்னு கேட்போம். கச கசன்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நாங்க அதிகமா பேசதான் செய்வோம். அதையாவது துவைக்கலாம், ட்ரை வாஷ் பண்ணலாம், தண்ணியில போடலாம். இந்த ஜிமிக்கி இந்த எருவாட்டி ட்ரெஸ் தண்ணியில போடவே முடியாது. அழகான பேர் கொடுத்துருக்காங்க திண்டுக்கல்ல, மாஷா அல்லா, எருவாட்டி ட்ரெஸ். தண்ணியிலே போட முடியாம என்ன என்ன கல்ச்சர் இந்த பிள்ளைங்க ஏன் இதுக்கு ஆசைப்படுறாங்கன்னே எனக்கு விளங்கல, உண்மையாவே விளங்கல. இதை மோட்டிவேட் பண்றதுக்கு ஒரு கூட்டம். ஹேர் ஸ்டைல் பார்த்தா விதவிதமா ஹேர் ஸ்டைல். அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஏதேதோ ஹேர் ஸ்டைல், ஏதேதோ பூவை தொடுத்து ஏதேதோ பண்ணி அந்த பிள்ளைய ஒரு வழியா பொம்மை மாதிரி ஆக்கிரணும். அதை வந்து பார்ட் பார்ட்டா போட்டோ எடுத்து அவங்க போட்டு அதை பிசினஸ் ஆக்கி. இப்ப இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசுறோமா? இருபத்தாறு நாளா பேசிக்கிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு நாளா பேசிக்கிட்டு இருக்கோம்னு வைங்களேன். இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்ல. என்னோட வீடியோஸ்ல என்ன கமெண்ட் வருது நிறைய, இப்ப வரும்போது பாத்துக்கிட்டு வந்தேன். என்ன கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா, எங்க பொழப்புல நீங்க மண்ணள்ளி போடுறீங்களே, நாங்க கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வேலையை கத்துக்கிட்டு நாங்க ஏதோ இதை பண்ணி செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம், எங்க கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? எங்களோட நாங்க எவ்வளவு பாடுபடுறோம்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப எங்க பொழப்புல நீங்க மண்ணள்ளி போடுறீங்க. நல்லா கவனிங்க, நல்லா கவனிச்சு யோசிச்சு பார்த்தோம்னா இங்க இருக்கிறவங்கள என்னையும் சேர்த்து கஷ்டம் இல்லாம யாராவது இருக்கீங்களா? சொர்க்கத்துல இருந்து வர்றேமா அப்படின்னு யாராவது வர்றீங்களா? எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்னு யாராவது இங்க ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். யாருமே இல்லை இருந்தா கை தூக்குங்க.
அப்படி யாரும் இல்ல இல்ல அப்படி யாரும் இல்ல. என்னையெல்லாம் கேட்டா அழுது அழுது பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாரத்துக்கு செய்தி இருக்கு, ஒரு வாரத்துக்கு. உங்களையெல்லாம் கேட்டா எனக்கு போட்டி போடுற ஆட்களும் இருக்கலாம், அல்லது எனக்கு கம்மியாகவும் இருக்கலாம், கொஞ்சம் சுமாராகவும் இருக்கலாம். ஆனால் கஷ்டத்தோடு வாழ்கிறவர்கள் தான் இந்த உலகத்துல அதிகம். பெரிய கோடீஸ்வரங்களா இருக்கலாம், பிள்ளை இருக்காது, ஏதோ ஒரு குறை இருக்கும், ஏதோ ஒரு பெரிய துன்பம் இருக்கும். நம்ம நினைப்போம் அவங்களுக்கு என்னங்க, அவங்க எவ்வளவு வசதிக்கு அப்படின்னு. அவங்க மனசால வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கும். நாங்க ஆயிரக்கணக்கான மக்கள் அது மாதிரி பார்த்திருக்கோம். இந்த உலகத்துல கஷ்டமே இல்லாம அப்படி நான் சந்தோஷமா வாழ்றேன் அப்படின்னு வாழ்றவங்க யாருன்னா இப்லீஸுக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. அதனாலதான் நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, முஃமின்களுக்கு இம்மை சிறைச்சாலை, இறைவனை நம்பக்கூடியவங்களுக்கு இந்த உலகம் ஜெயில் தான். நம்மெல்லாம் இறைவனை நம்புறோமா இல்லையா? கண்டிப்பா நம்புறோம். நமக்கு இந்த உலகம் சொர்க்கமா, சொகுசா, சந்தோஷமா, இல்லைன்னா சிறையா? சிறையில என்ன இருக்கும்? யாரையும் பார்க்க முடியாது, யார்ட்டையும் பேச முடியாது, நல்ல சோறு கிடைக்காது, நம்ம நினைச்ச மாதிரி எந்த வசதிகளும் இருக்காது, ஒரு நல்ல டாய்லெட் இருக்காது, துணிமணிகளை துவைச்சு போட்டு அப்படிங்கறத நம்ம வசதிப்படி செய்ய முடியாது, கொசு கடிக்கும், எந்த வசதியுமே இருக்காது, ஒரே துன்பம் மட்டும் நிறைந்த இடம் சிறை, தண்டனை. இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த உலகம் சிறைச்சாலைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இங்க போய் எப்படி இங்க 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 எல்லாருமே ஒரு விதமான துன்பத்திலையும் கஷ்டத்திலையும், காசு பணம் இல்லாமலோ வேற தேவையான செல்வங்கள் இல்லாமலோ ஏதோ ஒரு வகையில கஷ்டத்துல தான் இருக்கும். கஷ்டத்துல இருக்கிற எல்லாரும் கஷ்டத்துல இருக்க எல்லாரும் தப்பான வழிக்கு போய் சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணால் எல்லாரும் கோடீஸ்வரனா இருக்கலாம். அந்த உலகத்துல ஏகப்பட்ட வாய்ப்பு கொட்டி கிடக்கு. ஆனா எவ்வளவு பாடுபட்டாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அல்லாஹ் எதை அனுமதிச்சிருக்கானோ அந்த ஹலாலா மட்டும்தான் நான் இருப்பேன், ஹராமான எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன், இறைவன் தடுத்த விஷயத்தை நான் கையில எடுக்க மாட்டேன் அப்படின்னு யாரு வாழ்றாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போறாங்க. ஏன்னா ஏற்கனவே இறைவன் கஷ்டத்தை தந்திருக்கான். கஷ்டத்திலையும் நான் அல்லாஹ்வை தான் நம்பி இருப்பேன், ரசூலுல்லாஹ் சொன்னபடி தான் வாழ்வேன், அதை மீறி நான் இம்மையை தேர்ந்தெடுக்க மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான். ஆனா இந்த கஷ்டத்துக்கு மத்தியில தவறானவற்றை நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னா அல்லாஹ் எதை தருகிறான்? அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய திருக்குறான்ல எல்லாத்தையும் சொல்லியிருக்கான். யார் யாருக்கு என்ன தண்டனையை தருகிறோம், யார் யாருக்கு எதை தயார் செஞ்சு வச்சிருக்கோம்னு அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கான். அவனே சொல்றான், நம்மை படைத்த இறைவன் சொல்றான். அப்போ நான் வந்து கெமிக்கல் கோன் போட்டு டிசைனை போட்டு மருதாணிங்கிற மருத்துவத்தை கெடுத்து ஹலாலாக இருந்த ஒரு விஷயத்தை அலங்காரமாக்கி ஹராமாக ஒரு வேலைக்கு நான் தூண்டுறேன், அதை நான் செய்கிறேன், நீங்க எல்லாரும் வந்து அதை செய்யுங்கன்னு தூண்டுறேன்னா உங்களுக்கு பேர் என்ன? நீங்க என்ன வேலை செய்றீங்க? உங்களுக்கு என்ன கூலி? நீங்க மட்டும் கேட்டீங்களா? எல்லாரும் வந்து இதன் வழியில வாங்க அப்படின்னு போஸ்டிங்க்கு மேல போஸ்டிங் போட்டு விளம்பரத்துக்கு மேல விளம்பரம் போட்டு இந்த ஊர் பிள்ளைகளை கெடுக்கக்கூடிய வேலையை நீங்க செய்வீங்கன்னா இதை தடுக்கக்கூடிய வேலையை நாங்க செய்யக்கூடாதா?